Hi friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம் சல்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்சம் சால்ட்டு. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நம்மளோட ட்ரீ ரோஸ்க்கு இன்றைக்கி நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள்.
நம்மளோட ட்ரீ ரோஸ் எல்லாமே ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி விட்டாச்சு. மழை வந்ததுனால ஃப்ளவர்ஸ்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதோட ஃப்ளவர்ஸு கொஞ்சம் பிரான்ச்சஸ் எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு எப்சம் சால்ட் கொடுக்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். உங்களோட பிளான்ட்ஸ் நல்ல பசுமையாக க்ரீனிஷாக இருக்கிறதுக்கும் புதிய துளிர்கள் வரத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை இப்படி மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா, ஏன் வாட்டரில் கலந்து யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுவும் இப்போது இந்த வெயில் சீசனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு